Hello guys, welcome to T N P S C Pathfinder. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழை பொறுத்த வரையும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் பாரதியார் அப்படின்ற ஒரு டாபிக் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாரதியார் எங்கே பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறக்கிறாங்க. எங்கே? தூத்துக்குடியில் எட்டயபுரம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாங்க. தூத்துக்குடியில் எட்டயபுரம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாங்க பாரதியார் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில். எப்போ இறக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வயதில் இறந்துடுறாங்க. அவரோட பெற்றோர் அப்படின்றவங்க சின்னசாமி லக்குமி அம்மையார். பாரதியாரோட பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மையார். மனைவி செல்லம்மா. மனைவி செல்லம்மா, பாரதியாரின் மனைவி செல்லம்மா. பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியம் அல்லது சுப்பையா அப்படின்ற சுப்பிரமணியம் என்கிற சுப்பையா அப்படின்றது இவரோட இயற்பெயர். பாரதி அப்படின்ற பட்டம் இவர் சுப்பிரமணியமாக இருந்தவர் எப்போ எப்படி பாரதியாக மாறினார் அப்படின்னா பதினோரு வயதில் கவிப்பாடும் புலமை அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ எட்டயபுரம் சமஸ்தானத்தில் உள்ள அங்கே தான் வந்து பாரதி அப்படின்ற பட்டத்தை இவருக்கு கொடுத்துருக்காங்க, இவரோட கவித்திறனை பாராட்டி. மொழிப்புலமை, பாரதியாருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம், வங்காளம், வடமொழி அப்படின்ற மொழிகள் அப்படின்றது தெரியுது. பல மொழிகள் பேசும் புலவராக இருந்திருக்கிறாரு. எங்கே படித்தார் அப்படின்னா காசி ஹிந்து கல்லூரி, அலகாபாத் பல்கலைக்கழகம். காசி இந்து கல்லூரியில் படிச்சிருக்காங்க. அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் புகுமுக தேர்வில் முதன்மை, அதாவது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ற என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்றது வைக்கிறாங்க. அதில் முதன்மை மாணவராக வந்திருக்காங்க பாரதியார், அலகாபாத் பல்கலைக்கழகம். அரசவை கவிஞர் பணி, எங்கே அரசவை கவிஞராக இருந்தார்? ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரதி அப்படின்ற ஒரு பட்டம் கிடைச்சதா எங்கே? எட்டயபுரம் சமஸ்தானம். அந்த எட்டயபுரம் சமஸ்தானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் அரசவையில் கவிஞராக இருந்திருக்கிறாரு. பின்னாளில் சேதுபதி உயர்நிலை பள்ளி, மதுரையில் சேதுபதி உயர்நிலை பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் தமிழாசிரியராக இருந்திருக்காங்க. எட்டயபுரம் சமஸ்தானத்தில் அரசவை கவிஞராகவும் மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. பாரதி அப்படின்னாலே புதுக்கவிதைக்கு முன்னோடி தான் பாரதி. ஆனால் பாரதிக்கு முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன் அப்படின்ற வெளிநாட்டவர் தான் பாரதியின் புதுக்கவிதையின் முன்னோடியாக இருந்தவர்.
சிறப்பு பெயர். பாரதிக்கு என்னென்ன சிறப்பு பெயர் அப்படின்றது இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கவி, மகாகவி. இந்த மகாகவி அப்படின்ற பட்டம் வ ரா ராமசாமி ஐயங்கார் கொடுத்தது தான் இந்த பட்டம். ராமசாமி ஐயங்கார். விடுதலை உணர்ச்சி மிக்க பாடல்களை பாடியவர். ஸோ விடுதலை கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர். பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு கவிமணி சொன்னாங்க. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாரதிதாசன் சொன்னார். புனைப்பெயர்கள். பாரதியார் என்னென்ன புனைப்பெயர்களில் கவிதைகள், கட்டுரைகள், இதழ்களில் எழுதுனாங்க அப்படின்னா காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்தியதீரர். இந்த புனைப்பெயர்கள் எல்லாம் பாரதியார் கட்டுரைகளில் எழுதியிருக்காரு. காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்தியதீரர். பாரதியோட புகழுரைகள். பாரதியை பற்றின புகழுரைகள். பாரதிதாசன் என்ன சொன்னாங்க? தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் பற்றி என்னென்று சொல்வது. தமிழால் பாரதி தகுதி பெற்றது, ப தமிழ் பாரதியால் தகுதி பெற்றது, பாரதி தமிழால் தகுதி பெற்றது. அதை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு பாரதிதாசன் சொல்கிறாரு. பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் வி. ராமலிங்கனார் சொன்னார். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம். நாமக்கல் கவிஞர் வி. ராமலிங்கனார். பாரதி ஓர் அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக. பாரதி ஓர் அவதார புருஷன், இவரது நூல்களை நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக அப்படின்ற ஒரு கோட். நெக்ஸ்ட்டு இயற்றிய நூல்கள். முப்பெரும் கவிதை நூல்கள். பாரதியார் அப்படின்னு சொன்னாலே கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு வரக்கூடியது. ஸோ அதுதான் பாரதியாரோட முப்பெரும் கவிதை பாடல்கள். நெக்ஸ்ட்டு உரைநடை இலக்கியம். என்ன உரைநடைகள் பாரதியார் எழுதுனாங்க அப்படின்னா ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, நவதந்திர கதைகள். ஞானரதம், சந்திரிகளின் சந்திரிகையின் கதை, தராசு, நவதந்திர கதைகள். சிறுகதைகள். பாரதி எழுதிய சிறுகதைகள். சின்ன சங்கரன் கதை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி கதை.
சின்ன சங்கரன் கதை ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி கதை. சின்ன சங்கரன் கதை ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி கதை. நெக்ஸ்ட்டு பாடல்கள். சுதந்திர பாடல்கள், தேச பாடல்கள், தலைவர் வாழ்த்துக்கள். சுதந்திரம், தேசியம், தலைவர் பற்றிய வாழ்த்துக்கள், பக்தி பாடல்கள், சமூக பாடல்கள். அடுத்து புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு. புதிய ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார், பாப்பா பாட்டு பாரதியார். பத்திரிகை பணி. விவேகபானு அப்படின்னு பத்திரிகையில் பாரதியோட தனிமை இரக்கம் அப்படின்ற பாடல் முதல் முதல்ல வெளிவந்தது விவேகபானு அப்படின்ற பத்திரிகையில் தான். தனிமை இரக்கம். சுதேசமித்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சுதேசமித்திரனோட துணை ஆசிரியராக இருந்தார். அது ஒரு தினசரி இதழ். பத்திரிகை பணி விவேகபானு அப்படின்ற பத்திரிகையில் பாரதியோட தனிமை இரக்கம் அப்படின்ற பாடல் முதல் முதல்ல வெளிவந்தது. விவேகபானு, அதில் தான் தமிழின் தனிமை இரக்கம் அப்படின்ற பாடல் வெளிவந்தது பாரதியாரோடது. சுதேசமித்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அதோட துணை ஆசிரியராக இருந்தார். அது ஒரு தினசரி நா இதழ், தினசரி இதழாக இருந்தது. ஆசிரியர் பணி. என்னென்ன இதழில் ஆசிரியராக இருந்தார்? சக்கரவர்த்தினி அப்படின்ற ஒரு மாத இதழை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். சக்கரவர்த்தினி அப்படின்ற மாத இதழ். இந்தியா அப்படின்ற வார இதழ், வார பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தொடங்கினார். இந்தியா அப்படின்ற வார பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சக்கரவர்த்தினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. பாலபாரதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, இது இங்கிலீஷில். சக்கரவர்த்தினி இது பெண்களை முன்னிலைப்படுத்திய ஒரு இதழ், மாத இதழ். இந்தியா அப்படின்ற வார பத்திரிகை, பாலபாரதம் அப்படின்ற ஆங்கில இதழ். விஜயா, கர்மயோகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, சூரியோதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. விஜயா, கர்மயோகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, சூரியோதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து.
பாரதியார் கவிதைகளில் மேற்கோளாக இதை வந்து கேட்கலாம், ஓகேவா? என்ன அப்படின்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம், தனி ஒருவனுக்கு உணவினை எனில் சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்றது. காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்ற நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். அவர் பல மொழி அறிந்தவர் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு தமிழ்மொழி தான் வந்து இனிதாவது. நான் பல மொழி அறிஞ்சிருந்தாலும் தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற ஒரு லைன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற இந்த வரி பாரதியோட சிறப்புமிக்க வரி. அடுத்து செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற இந்த வரி. பிற நாட்டு நல்லறிஞர் சாஸ்திரங்கள் தமிழ்மொழியில் பெயர்த்தல் வேண்டும்.
தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வழி செய்தல் வேண்டும். பிற நாட்டு நல்லறிஞர்கள் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்ற இந்த வரிகள் மொழிபெயர்த்தல் அப்படின்றத சொல்கிறார் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா. பாப்பா பாட்டு அப்படின்றத பாடியிருப்பாருன்னு பார்த்தோம். அதில் உள்ள வரி சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா அப்படின்னு இந்த லைன். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பெண்களோட சிறப்புமிக்க பாடல். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். நெக்ஸ்ட்டு, ஏழை என்னும் அடிமை என்னும் எவருமில்லை ஜாதியில். ஏழை அடிமை அப்படின்னு யாருமே இல்லை இந்த சா உலகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை ஜாதியில். நெக்ஸ்ட்டு, நமக்கு தொழில் கவிதை நாட்டுக்கு உழைத்தல். நம்மளோட தொழில் கவிதை நாட்டுக்கு உழைக்கிறது அப்படின்ற இந்த லைன். எல்லாரும் ஓர் குலம் எல்லாரும் ஓரினம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். எல்லாரும் ஓர் குலம் ஓரினம் இந்த நாட்டோட மன்னர்கள் அப்படின்ற இந்த பாடல். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு ஏற்பட்டுவிடும் அப்படின்ற இந்த வரிகள். காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் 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 அப்படின்ற காதலை பற்றிய ஒரு பாடல். காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் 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 அப்படின்ற இந்த வரி. செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள். செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்ற இந்த வரி. தருமத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தருமம் மறுபடியும் வெல்லும் அப்படின்ற பாஞ்சாலி சபத வரி. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தருமம் மறுபடியும் வெல்லும் அப்படின்ற பாஞ்சாலி சபதத்தின் வரிகள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே சிந்து நதியின் மிசை அப்படின்ற ஒரு வரி. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு திருக்குறளை பற்றின ஒரு வரி. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வரி. ஓகே, வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.